இந்த வனாந்தர வழியிலையும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற பெரிய ஒரு நம்பிக்கை. நீங்கள் நினைக்கலாம், வனாந்தரத்தில் என் கூட யார் இருப்பா, அந்த கஷ்டத்தில் என் கூட யார் இருப்பார்கள் என்று நீங்கள் கலங்குறீங்களா? மறந்து போயிடாதீங்க. எல்லா கஷ்டங்களிலும் நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அப்படின்னா கஷ்டத்தில் என் கூட இருக்கிறாரே, கஷ்டத்தை அவர் எடுத்து போட வேண்டியதானே என்று நீங்கள் கேட்கலாம். அவர் கஷ்டத்தை எடுத்து போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவர் ஒரு நொடியில் கூட உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் எடுத்து அவர் எறிந்து விட முடியும், உங்களை மீட்க முடியும். ஆனால் ஆண்டவர் இந்த வனாந்தர பாதையில் நம்மளை வழிநடத்துகிற வழிகளை நாம் உணர வேண்டும் என்பதற்காக அந்த பாதையிலே தேவன் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறார். உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். பாருங்கள், ஒன்றும் குறைபடவில்லை. நீங்கள் யோசித்து பாருங்கள், பாதை வனாந்தரமாக இருந்தாலும் எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் அருமையாக நடத்தவில்லையா? குறைவில்லாமல் நடத்தவில்லையா?